இதுக்கு மேல இங்க இருக்க வேண்டாம், நம்ம சிட்டிக்கு போயிடலாம்னு ஃபேமிலி கிளம்பிடுறாங்க. ஆனா சிட்டிக்கு போறது ரொம்ப டேஞ்சர்னு ஸ்காட் எவ்வளவோ சொல்லி பாக்குறாரு. ஆனா நம்ம ஃபேமிலி கேட்கற மாதிரி தெரியல, கிளம்பி போயிடுறாங்க. இவங்க போற ரோட்ல நிறைய காருங்க ஆக்சிடென்ட் ஆகி நிக்குது. ஆனா அது எல்லாமே டெஸ்லாவோட கார்ஸ், டிரைவரே இல்லாம போற கார்ஸுங்க. இது என்ன இப்படி மோதி நிக்குதுன்னு பார்க்கும்போது இந்த மாதிரி லைனா TESLA காருங்க வந்து மோதுதுங்க. எப்படியோ அதுங்க கிட்ட இருந்து நம்ம ஃபேமிலி எஸ்கேப் ஆகி மறுபடியும் நம்ம ஃபேமிலி பீச் ஹவுஸ்க்கே வந்துடுறாங்க. ஸ்காட் பார்த்த ஃபிளைட் ஆக்சிடென்ட்டை அமாண்டா கிட்ட சொல்றாரு. ஆனா ரூத் கிட்ட சொல்லல. ஏற்கனவே அவ அம்மாவை நினைச்சு பயப்படுறா, இதை சொன்னா அவ்வளவுதான். எல்லாருமே பீச் ஹவுஸ்ல தான் இருக்காங்க. அடுத்த நாள் காலையில நம்ம ஆர்ச்சி பெட்ல இருந்து எந்திரிக்கிறான். அப்ப அவனோட பல்லு மட்டும் தனியா ஒன்னொன்னா அதுவா கலண்டு வருது. அவன் எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு. இதை பார்த்தா அமாண்டா பயந்தே போயிடுறாங்க. உடனே அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்.